தீவிரவாத ஒழிப்பு விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்கும் வகையில் அனைத்து கட்சி குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, அனைத்து கட்சி குழுவானது அமைக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
பகல்காம் தாக்குதலின் தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்து இந்த மோதல் போக்கு தொடர்ந்து வந்த நிலையில அந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பை இந்தியா வந்து முன்னெடுத்திருந்தது. இந்திய ராணுவம் பல்வேறு அஹ், பயங்கரவாத முகாம்களை வந்து அஹ், தகர்த்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக அஹ், தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்பாக உலக நாடுகளுக்கு இந்தியாவினுடைய அஹ், பல்வேறு கட்ட விஷயங்களை வந்து அஹ், பகிர்ந்தளிக்கக்கூடிய வித விதமாகவும் இந்தியா இந்த தே- பயங்கரவாதத்தை எதிர்த்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து செய்- செய்து வருகிறது என்பது தொடர்- தொடர்பாக பல்வேறு நட்பு நாடுகளிடம் வந்து இது குறித்து வந்து அஹ், விரிவாக அஹ், அஹ், விவரிக்கிறது தொடர்பாக ஒரு ஏழு பேர் அடங்கிய, அதாவது ஏழு குழுக்கள், அஹ், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சசி தரூர், அதே போல பாஜகவை சேர்ந்த ரவிசங்கர் பிரசாத், ஜேடியுவை சேர்ந்த சஞ்சய் குமார் ஜா, அஹ், திமுகவை சேர்ந்த கனிமொழி கருணாநிதி, தேசிய அஹ், தேசிய அஹ், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுப்ரியா சுலே உள்ளிட்ட ஏழு எம்பிக்கள் அடங்கிய குழு, ஏழு குழுவும் வந்து மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகாக பல்வேறு நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து, அதே போல அஹ், Europe Union, U N Security Council உள்ளிட்ட பல்வேறு அஹ், இடங்களுக்கு வந்து அடுத்த அஹ், அடுத்தடுத்த வாரங்களில் வந்து பயணித்து இந்தியா எத்தகைய ஒரு அஹ், பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையை வந்து மேற்கொண்டு வருகிறது தொடர்பாக விரிவாக வந்து அஹ், பேச இருக்கிறார்கள். இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு அடுத்த கட்ட கட்ட முன்னெடுப்பாக வந்து மத்திய அரசு செய்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.